அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே நடைபெற்றிருக்கிற பல்வேறு பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகள் இது போன்ற கடுமையான மழைக்கு இடையிலே இறைவனின் கிருபையினால் கடந்த காலங்களில் நடந்து முடிந்திருக்கிறது. எப்படியும் சொல்லப்பட வேண்டிய விஷயங்களை சொல்ல வேண்டும், கேட்க வேண்டிய செய்திகளை கேட்டுவிட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு மக்கள் இருக்கிற காலம் வரைக்கும் நேரம் வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை இன்ஷா அல்லாஹ் இறைவனின் கிருபையால் திட்டமிட்டபடி நாம் நடத்தி முடித்துவிட முடியும் என்று எண்ணுகிறோம். பன்னெடுங்காலமாக சூனியத்தின் பெயரால் அதிகமான மக்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அறிவு சூறையாடப்படுகிறது, அவர்களுடைய பொருளாதாரம் சூறையாடப்படுகிறது. இந்த சூனியத்தின் பெயராலே ஏராளமான பெண்களுடைய கற்பு சூறையாடப்பட்டிருக்கிறது, குழந்தைகளுடைய உயிர் சூறையாடப்பட்டிருக்கிறது நரபலி என்ற பெயரால். இப்படி சமூகத்திலே ஏராளமான தீமைகளை விதைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய சமூக குற்றம் இந்த சூனியம் என்பது. ஆனால் இந்த சூனியம் தவறானது என்பதை ஆணித்தரமாக எடுத்துச் செல்லக்கூடிய மக்கள் மிக மிக குறைவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இறைவனின் கிருபையினால் கடந்த ரமலான் மாதத்தில் சூனியத்தை குறித்த அறிவிப்பை சகோதரர் PJ அவர்கள் வெளியிட்டதற்கு பிறகு தமிழகத்தினுடைய பட்டி தொட்டிகளில் எல்லாம் அந்த செய்தி போஸ்டர்கள் வழியாக, துண்டு பிரசுரங்கள் வழியாக, பேனர்கள் வழியாக, இன்ன பிற பல்வேறு சமூக வலைதளங்களின் வழியாக ஒவ்வொரு சகோதரருடைய வீட்டு வாசலையும் சென்று சேர்ந்திருக்கிறது. அது ஒரு பெரிய எழுச்சியை, எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கிறது. அதற்கு இங்கே நடைபெற இருக்கிற இந்த பொதுக்கூட்டம் ஒரு மிகப்பெரிய சான்று. இந்த கூட்டம் இங்கே நடைபெற இருப்பதாக நேற்றைக்கு முன்தினம் வரைக்கும் உறுதி செய்யப்படவில்லை. நேற்றைக்கு முன்தின இரவில் தான் இது மாதிரி சத்திரம் பேருந்து நிலையத்தில் இந்த கூட்டத்தை நடத்துவது என்று முந்தா நாள் இரவுதான் தீர்மானிக்கப்பட்டது. இடையில ஒரே ஒரு நாள், நேற்றைக்கு மட்டும்தான், வெள்ளிக்கிழமை. அடுத்து சனிக்கிழமை சாயங்காலம் பார்க்கிறோம். இறைவனின் கிருபையால் ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தை கவனிப்பதற்காக, பார்ப்பதற்காக வந்து கொண்டிருக்கிற நிற்கிற இப்பொழுது இந்த நிமிடத்திலே மணி 7ஆவதற்கு முன்பாக கூடியிருக்கிற இந்த கூட்டம் உட்கார்வதற்கு இடம் தேடினால் இடம் கொள்ளாது என்கிற அளவிற்கு சத்திரம் பேருந்து நிலையம் இறைவனின் கிருபையினால் ஏழை தொடுவதற்கு முன்பாகவே திணறிக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டமே ஒரு மிகப்பெரிய செய்தியை சுற்றி இருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு சொல்லும். இங்கே கூடியிருக்கிற மக்களில் ஓரளவிற்கு பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் இதில் நம்பிக்கை அற்றவர்களாக இருப்பீர்கள். சூனியம் பொய் என்பதை உணர்ந்திருப்பீர்கள். சூனியத்தின் பெயரால் நடைபெறுகிற தில்லுமுள்ளுகளை அறிந்திருப்பீர்கள். ஆனால் இப்படி ஒரு மிகப்பெரும் திரள் ஒன்று கூடி அமர்ந்து அதன் வழியாக உலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய சவாலை எடுத்து வைத்து சூனியத்தை நம்புகிற எவனாக இருந்தாலும் சூனியத்தின் மூலமாக மக்களுக்கு கேடுகளை செய்து கொண்டிருக்கிறோம், செய்துவிட முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற எத்தனை பெரிய கொம்பனாக இருந்தாலும் எங்களுக்கு சூனியம் வை என்று அறிவிப்பு செய்து அந்த அறிவிப்பின் வழியாக, அந்த சவாலின் வழியாக, அந்த அறைகூவலின் வழியாக சூனியக்காரர்களுடைய முதுகெலும்பை இந்த கூட்டத்தின் வழியாக அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் முறித்து போட இருக்கிறான். கூட்டம் கூடுதல் என்பது பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியது. உதாரணமா சில நேரங்கள்ல உண்மையை விளங்குறதுக்கு கூட உண்மையை வச்சு மக்கள் விளங்க மாட்டாங்க. இந்த செய்தி உண்மையா இருக்குது அப்படின்றதுக்காக வேண்டி ஏத்துக்கிற மக்கள் என்னைக்குமே உலகத்துல கம்மி தான். 50 பேரு 40 பேரு செய்தி உண்மையா இருக்குது என்பதற்காக வேண்டி ஏற்றுக்கொண்டாலும் மெஜாரிட்டியான மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, உண்மைதான் இல்லைன்னு சொல்றாங்க சரிதான், ஆனா நிறைய பேர் நம்புறாங்களே, நிறைய பேர் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்களே, அது எப்படி பொய்ன்னு மறுக்க முடியும் என்று நிறைய பேர் கொண்டிருக்கிற நம்பிக்கையின் காரணமாக அதை தூக்கி பிடிச்சு நிப்பாட்டிக்கிட்டு இருப்பாங்க. சூனியம் உண்மைதான் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் அந்த எண்ணத்திலே இல்லை, நிறைய பேர் மாற்று எண்ணத்திலே இருக்கிறார்கள், நிறைய பேர் சூனியத்தை ஒழிக்க பாடுபடுகிறார்கள், நிறைய பேர் சூனியத்திற்கு எதிராக களத்தில் இருக்கிறார்கள் என்ற செய்தியினை சொல்வதன் வழியாக கூடி நிற்கிற நிறைய மக்கள் கூடுகிற இந்த கூட்டத்தின் வழியாக உண்மைதானோ என்று எண்ணுகிற மக்களுடைய உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை இறைவன் இந்த கூட்டத்தின் வழியாக இன்ஷா அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்று நம்புகிறோம்.
என்ன நமக்கு ஒரு பெரிய வரலாறு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். உலகத்திற்கெல்லாம் ஒரே இறைவன் தான் இருக்கிறான், அவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை ஆதாரப்பூர்வமாக நிறுவினார்கள். அறிவுபூர்வமாக தர்க்க ரீதியான வாதங்களை முன்வைத்து மக்களுக்கு அறைகூவல் விடுத்தார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுளர்கள் இருந்திருந்தால், இறைவன் இருந்திருந்தால் இந்த உலகம் என்றைக்கோ சின்னாபின்னமாய் இருக்குமே என்று கேள்வி எழுப்பினார்கள். அறிவுபூர்வமாக சிந்தித்து பார்த்தால் அப்படித்தானே? எந்த ஒரு நிர்வாகமும் சீராக சிறப்பாக இயங்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு தலைவன் தான் அந்த நிர்வாகத்திற்கு இருக்க வேண்டும். ரெண்டு தலைவர்கள் இருந்தால் நிர்வாகம் என்னைக்குமே உருப்படாது. தமிழ்நாட்டுக்கே எடுத்துக்கங்க, ரெண்டு பேர் முதலமைச்சர் பதவிக்கு 5 வருஷத்துக்கு ஒருக்கும் போட்டா போட்டி நடந்துகிட்டே இருக்குது. சில பேர் ஐயா வரணுங்கிறாங்க, சில பேர் அம்மா வரணுங்கிறாங்க. எதுக்குப்பா இந்த பஞ்சாயத்து, ரெண்டு பேரையும் சேர்ந்து உட்கார வச்சுட்டா என்ன அப்படின்னு ஐயாவும் முதலமைச்சர் அம்மாவும் முதலமைச்சர் ஒரு 5 வருஷம் இல்ல, ஒரு வருஷம் வச்சு பாருங்க, ஒரு மாசம் வச்சு பாருங்க, நம்ம வாழ முடியும்? தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க நிர்வாகம் பண்ண முடியும்? ஒண்ணு நடக்காது. இவர் ஒண்ணு சட்டத்தை செய்யும் பாரு, அந்த அம்மா செய்யாதங்க, அவங்க செய்யக்கூடாதுமா, இவர் செய்யும் பாரு, அவ்வளவுதான். தமிழ்நாட்டு நிர்வாகத்தை இழுத்து மூடிட வேண்டியதான். ஒரு சிறிய மாநில நிர்வாகம், ஒரு கல்லூரி நிர்வாகம், ஒரு பள்ளிக்கூட நிர்வாகம், ஒரு குடும்ப நிர்வாகம், ஒரு நிதி நிறுவன, ஒரு நிறுவன, ஒரு கடை நிர்வாகம் என்று சொல்லி சின்னஞ்சிறிய அளவில் இருக்கிற நிர்வாகங்களே உயர்ந்த இடத்திலே கடைசியிலே முடிவெடுக்கிற இடத்திலே இரண்டு சம பலம் உள்ள தலைவர்கள் இருந்தால் நிர்வாகம் பண்ண இயலாது என்று சொல்லும் பொழுது, இந்த அந்த சராசரிகளுடைய நிர்வாகம், வானத்தின் நிர்வாகம், பூமியின் நிர்வாகம், சூரியனின் நிர்வாகம், மனிதனுடைய பிறப்பின் நிர்வாகம், இறப்பின் நிர்வாகம், மரம் செடி கொடிகளுடைய நிர்வாகம் என்று ஒவ்வொரு நிமிடத்திலும் கோடிக்கணக்கான விஷயங்களை நிர்வகித்துக் கொண்டிருக்கிற உன்னதமான இடத்திலே இரண்டு பெரும் தலைவர்கள் அமர்ந்திருந்தால், இரண்டு கடவுளர்கள் அதற்கு சொந்தம் கொண்டாடினால் உலகத்தினுடைய நிலைமை எப்படி ஆகும்? பூமி இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் சுத்தட்டும்னு ஒருத்தர் சொல்லுவார். இல்ல இல்ல அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் சுத்தட்டும்னு இன்னொருத்தர் சொல்லுவார். போற போக்குல வழியில வர்ற வியாழன், வெள்ளி, சனி, சுக்கிரன் சொல்லிவிட்டு இருக்கிற மற்ற கோள்களோட முட்டி பூமி ஒண்ணுமில்லாம போயிடும். அப்ப நபிகள் நாயகம் இதையெல்லாம் சொல்லுகிறார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுளர்கள் உலகத்திற்கு இருக்க முடியாது, ஒரே ஒருவன் தான் உலகத்தை படைத்த சர்வ சக்தனாக இருக்க முடியும் என்றெல்லாம் சொன்னார்கள். அறிவுபூர்வமாக சொன்னார்கள், பல்வேறு வாதங்களை எடுத்து வைத்து சொன்னார்கள். ஆனால் அதை உண்மை என்று ஏற்றுக்கொண்டவர்களுடைய எண்ணிக்கை அற்பத்திலும் அற்பம், ரொம்ப சொற்பமான மக்கள் தான் நம்பினார்கள். ஆனால் இந்த உண்மை எப்பொழுது வெளிச்சத்திற்கு வந்தது? அவர்கள் வாழ்ந்த பகுதியில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் இந்த உண்மையின் பக்கம் எப்பொழுது திரும்பினார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் அவர்களுடைய கரத்தில் மக்கா நகரம் வெற்றி கொள்ளப்பட்டதற்கு பிறகு.
மதீனாவிற்கு வந்த நபிகள் நாயகம் 8 ஆண்டு காலம் ஏகத்துவ பிரச்சாரம் செய்கிறார்கள். ஏராளமான மக்களை வென்றிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான தோழர்களோடு மீண்டும் மக்காவிற்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். மக்காவுடைய சக்கரவர்த்தியாக நபிகளார் அறிவிக்கப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த தேசமும் நபிகளாரின் கையிலே. பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் தொண்டர்கள் நபிகளாருடைய படையிலே. இதை பார்த்ததற்கு பிறகுதான் மிச்சமிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களும் நாங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம், உண்மையை ஒத்துக்கொள்கிறோம், நபிகளாருடைய வழியிலே பயணிக்கிறோம் என்று சொல்லி மிச்சமிருந்த மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இஸ்லாத்தை நோக்கி திரும்புவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது ஏராளமான மக்கள் இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான். அதே போலத்தான் இன்றைக்கு ஏராளமான மக்கள் இங்கே கூடியிருக்கிறோம். இன்னும் கூட இருக்கிறார்கள். அங்கு ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் திருச்சி நகரத்துடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். செய்தி கிடைத்துக் கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே 7 மணிக்கு மேல 7:30 மணி, 8 மணி, 8:30 மணி, 8:45, 9க்கு தான் பீக் அவர் ஆரம்பமாகும். எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலையுமே 8:30 மணியை தாண்டும் பொழுதுதான் ஓரளவிற்கு எதிர்பார்க்கிற கூட்டத்தை பொதுக்கூட்டத்திலே நாம் காண முடியும். ஆனால் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே, நிகழ்ச்சி நிரல் துவங்குவதற்கு முன்பாகவே நாம் எதிர்பார்த்த கூட்டத்தை விட 2 மடங்கு கூட்டம் பேருந்து நிலையத்தை ஆக்கிரமித்திருக்கிறது என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இந்த கூட்டத்தின் வழியாக சூனியத்துடைய முதுகெலும்பை கண்டிப்பாக அல்லாஹ் முறித்து போடுவான் என்று நம்பலாம். அது மாத்திரமில்லை, இங்கே கூடியிருக்கிற கூட்டமும் எப்படி இருக்கிறது? கொட்டுகிற மழையிலே இருக்கிறது. அதுதான் அதிலே கவனிக்க வேண்டிய இன்னொரு செய்தி. ஏதோ உட்கார்ந்து போயிடல, கதை கேட்கிற மாதிரி அமர்ந்து விடவில்லை. எத்தனையோ கூட்டங்களை பார்த்திருப்போம். மழை பெய்து விடுமோ என்று நினைத்தாலே கூட்டம் கூடாது. ஆனா இந்த கூட்டம் எப்படி கூடியிருக்கிறது? மழை பெய்து கொண்டு இருக்கிறது, ஆனாலும் கூடுகிறது. மழை பெய்து விடுமோ என்று நினைத்தாலே புறப்படுகிறவர்கள் அங்கங்கே நின்று விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு சாயங்காலத்திலிருந்து திருச்சியில மழை பெய்து கொண்டே இருக்கிறது. மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. குடும்பத்திலே இருக்கிற பெண்கள் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு, கணவன்மார்கள் மனைவிகளை அழைத்துக் கொண்டு, பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களை அழைத்துக் கொண்டு, பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு மழை தூரத்தான் செய்கிறது. ஆனாலும் இந்த நிகழ்ச்சியை நாம் போய் பங்கெடுத்து விட வேண்டும் என்ற பேர் ஆர்வத்தை ஏற்படுத்தி மழை கொட்டுகிற பொழுது மழை துளி விழுந்து கொண்டு உடலெல்லாம் நனைந்து இந்த ஈர காற்றின் வழியாக உடலில் ஒரு விதமான குளிர்ச்சியை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலும் கூட இந்த நிகழ்ச்சியை நான் கலந்து கொள்வேன், பங்கெடுப்பேன் என்ற மன உறுதியோடு அமர்ந்திருக்கிறீர்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த அமர்வுக்கு, இந்த தியாகத்திற்குரிய கூலியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூனியத்தை உலகத்திலிருந்து, சூனியத்தின் பெயரால் நடக்கிற அக்கிரமங்களை ஒழிப்பதன் வழியாக நாளை மறுமையிலே மிகப்பெரிய நன்மையை நமக்கு தந்தருள்வார்.